முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மார்கழியில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்கலாம். வரும் வியாழக்கிழமை அன்று சஷ்டி விரதம் இருக்கிறது. அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். மார்கழி சஷ்டி விரதம் இருப்பதால் முருகப்பெருமானின் அருளை பெற்று திருமணம், தொழில், ஆரோக்கியம் போன்ற தடைகள் நீங்கி நல்ல குழந்தை பாக்கியம், தைரியம், வெற்றி, மன அமைதி கிடைக்கும். இது உடல், மனம், ஆன்மீக சுத்திகரிப்புக்கான வழி. செல்வத்தையும் சத்புத்திர பாக்கியத்தையும் தரும். செவ்வாய் கிரக தோஷங்களையும் போக்கும். முக்கிய பலன்கள்: தடைகள் நீங்கும். திருமண தடைகள், தொழில் சரிவுகள், கடன் தொல்லைகள், பிள்ளைகளால் ஏற்படும் சிரமங்கள் நீங்கும். நன்மைகள்: தைரியம், வெற்றி, மன அமைதி, சுய கட்டுப்பாடு, தூய்மையான எண்ணங்கள் உண்டாகும். குழந்தை பாக்கியம்: நல்ல குழந்தை பாக்கியம், சத்புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிரக தோஷங்கள்: செவ்வாய் கிரக தோஷங்கள், மங்கள தோஷம், ராகு கேது கால சர்ப்ப தோஷங்கள் நீக்கும். ஆன்மீக வளர்ச்சி: உடல், மனம், ஆன்மாவை தூய்மைப்படுத்தி இறைவனுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தும். விரதம் இருக்கும் முறை: காலையில் எழுந்து நீராடி விளக்கேற்றி முருகப்பெருமானின் படத்திற்கு வெள்ளை அல்லது செவ்வந்தி பூ சாற்றி பால், சர்க்கரை, தேன் நைவேத்தியம் செய்யலாம். உணவு: உபவாசம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை உண்ணலாம். சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரை விரதத்தை கடைபிடிக்கலாம். குறிப்பு: மார்கழி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் அதிக பலன்களை தரும். இது உடல், மனம், ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு சிறந்த வழியாகும். இத்துடன் முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.